வணக்கம் நண்பர்களே. சமையலறையில் நேரத்தை மிச்சப்படுத்த எனது விரைவான மற்றும் எளிதான குறிப்புகள். குறிப்பாக பரபரப்பான காலை நேரங்களில் பல உணவுகளை விரைவாக சமைக்கிறது மந்திரமல்ல. இது அனைத்தும் திட்டமிடல் மற்றும் எளிய பழக்கங்களை பற்றியது. எனக்கு எது சிறந்தது என்பது இங்கே. 1. முன்கூட்டியே தயாரிப்பு வேலை செய்யுங்கள். சந்தையில் இருந்து காய்கறிகளை வாங்கிய பிறகு உடனடியாக வரிசைப்படுத்தி சுத்தம் செய்யுங்கள். கறிவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் மற்றும் புதினா ஆகியவற்றை கழுவி உலர்த்தி காற்று புகாத பாட்டில்களில் சேமிக்கவும். வீட்டில் இஞ்சி பூண்டு விழுது தயாரித்து தினசரி பயன்பாட்டிற்கு குளிர்சாதன பெட்டியில் வைக்கவும். 2. அனைத்து பர்னர்களையும் திறமையாக பயன்படுத்துங்கள். வெவ்வேறு பணிகளுக்கு ஒரே நேரத்தில் அனைத்து பர்னர்களையும் பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் அடுப்பு நேரத்தை அதிகரிக்கவும். நேரம் மிச்சம், அதனால் அதிக உணவுகள் சாத்தியம். 3. புத்திசாலித்தனமாக வரிசைப்படுத்துங்கள். எதற்கு அதிக நேரம் எடுக்கும் என்பதன் அடிப்படையில் உங்கள் சமையல் வரிசையை திட்டமிடுங்கள். உதாரணமாக, முதலில் பருப்பு அல்லது அரிசியை வேக வைக்கத் தொடங்குங்கள். பின்னர் தாளிப்பு செய்யுங்கள். 4. தேவையான பொருட்களை நேர்த்தியாக ஒழுங்கமைக்கவும். அடிக்கடி பயன்படுத்தப்படும் மசாலா பொருட்கள், எண்ணெய்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை அடுப்புக்கு அருகில் நிரப்பக்கூடிய சிறிய கொள்கலன்களில் வெற்றி வைக்கவும். சமைக்கும் போது ஒருபோதும் தீர்ந்து போகாமல் இருக்க வாரந்தோறும் அவற்றை நிரப்பவும். 5. கவனம் செலுத்துங்கள். சமைக்கும் போது கவனச் சிதறல்களை தவிர்க்கவும். கவனம் செலுத்தும் மனம் வேகமாக முடித்து குறைவான தவறுகளை உறுதி செய்கிறது. 6. தரம் மற்றும் நம்பகத்தன்மையை பராமரிக்கவும். அவசரத்தில் கூட புத்துணர்ச்சி, சுகாதாரம் மற்றும் சுவை ஆகியவற்றில் ஒருபோதும் சமரசம் செய்யாதீர்கள். உங்கள் பாணியை குறிக்கும் உண்மையான சுவைகளையே கடைபிடிக்கவும். இந்த அமர்வில் இணைந்ததற்கு நன்றி. இந்த உதவி குறிப்புகளை முயற்சிக்கவும். உங்கள் பரபரப்பான காலைகளை மென்மையாகவும் ஆரோக்கியமாகவும் சுவையாகவும் மாற்றவும். ஷங்கரியின் ஸ்விஃப்ட் கிச்சனில் இருந்து மகிழ்ச்சியான சமையல்.